தமிழ் நேம் குட்டியாவா? வாங்க டிரைவர் கௌதம், இனிய மாலை வணக்கம். That seems a bad comment. ஓ அப்படியா? ஐயோ, அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லைங்கங்க. பேக் நல்லா இருக்கா? என்ன சொல்றீங்க? சும்மா போடுங்க, உங்களை யாரும் மறுத்துக்க மாட்டாங்களா அப்படின்னா? சாங்கிங்கா? என்ன சொல்ற லவ் கிங்? நல்லா தான் பேசிட்டு இருக்கீங்க, அதுக்குள்ள ஏன்? ஒரு வேற மீனிங்ல கேக்குறாரோ? அப்படிலாம் எதுவும் இல்லைங்க சுரேஷ் ப்ரோ, நார்மலா பேசுங்கங்க. நீங்க வேற ஏதாவது லைவ் பார்த்துட்டு இந்த மாதிரி கேக்குறீங்களா தெரியல. நைட் லைவ்லாம் எந்த ஸ்பெஷலும்லாம் கிடையாது, இதே மாதிரி தான் இருக்கும். ராகேஷ் தம்பி ஹாய். என் பேர் நர்மதா தான். அழகு முருகன். ராகேஷ் ஹாய்ங்க. அப்படியா? இப்போ எங்கே இருக்க? வீட்டுக்கு போய் 11 மணி ஆகுமா? அப்போ எங்கே இருக்க? கோயிலில் இருக்கியா? சோலை what you டெல்ஸ்டா?
வேற லைவ் பார்க்க போனேன். அப்படியா கிருஷ்ணா? ஓகே. தமிழில் கமெண்ட் பண்ணு. Little foreign millinery. எனக்கெலாம் பேட் கமெண்ட்லாம் நிறைய வந்துட்டு தாங்க இருந்தது. இப்போ 1 மந்த்து நான் லைவ் போடலல்ல, அதனால தான் இப்போ ஸ்டாப் ஆயிருக்கு. அப்படி லைவ் போட ஆரம்பிச்சதும் பேட் கமெண்ட்டாக வரும். எங்கேருந்தா வருவானுங்களோ தெரியாது. லைனாக பேட் கமெண்ட் வரும். 100 வியூஸ் போகும், அதில் ஒரு 20-30 பேர் பேட் கமெண்ட் பண்ணிட்டு இருப்பானுங்க. Sorry bro. கவிதை படிச்சியா இல்லையா? பக்கத்து வீட்லையா? என்னது பக்கத்து வீட்டில்? நீ வேண்டாம் என்றாலும் என் பின்னாலே வரும் நிழல், அதுதானே அந்த கவிதை தானே படிச்சனே.